உன் நாமத்தையே உணவாக உண்டு எழுத்தறிவித்து பிழைக்கும் ஏழை நீ எவ்வாறு சித்தம்? ஏடும் எழுத்தாணியும் பிடித்து பிழைக்கும் புலவர் யாரும் இந்நாட்டின் ஆஸ்தான புலவருக்கு ஆண்டு ஒன்றுக்கு 50 பொற்காசுகளை வரியாக செலுத்த வேண்டும். வரி செலுத்தவும் வழியில்லை, ஆஸ்தான புலவர் வெல்லவும் துணிவில்லை. இந்நிலையில் ஒன்று இந்நாட்டை துறக்க வேண்டும், இன்றில் இவ்வுயிரை துறக்க வேண்டும். இதில் எது உனது விருப்பமோ நீயே எனக்கு உணர்த்த வேண்டும் தாயே, நீயே எனக்கு உணர்த்த வேண்டும். நீயே கதி தாயே, நீயே கதி. உங்கள் அனைவருக்கும் நல்வழியை கற்றுக் கொடுத்து இப்படி செய் அப்படி செய் என அறிவுரையை வழங்குபவள் அன்னை. அதை போன்றே வேதம் என்ற தாயும் நல்வழியை புகட்டி நாம் எல்லோரையும் காப்பாற்றுகிறாள். ஆசைதான் துன்பம், அது ஒளிதால் தான் இன்பம். ஆசையின்றி எவனொருவன் இறைவனை பூசிக்கிறானோ அவனே இறைவனை அடைகிறான்.
வணக்கம் குருதேவா.
யாரப்பா நீ?
என் பெயர் முருகன், ஊர் திருப்பரங்குன்றம், தாய் பெயர் மீனாட்சி, தந்தை பெயர் சொர்க்கநாதன்.
ஆஹா, இத்தனை பொருத்தமான பெயர்கள்.
இத்துணை காலம் குருகுலவாசமே இல்லாமல் காலத்தை கடத்திவிட்ட என்னை என் அன்னை தங்கள் பெருமையும் புலமையும் கூறி தங்களிடம் அனுப்பி வைத்தார். ஆனால் காணிக்கை எதுவும் கொடுத்து அனுப்பவில்லை.
கல்விக்கு காணிக்கை, அதை கற்பதுதான் முருகா. ஆமா, கையில் ஏதோ சுவடி வைத்திருக்கிறாயே, அது என்ன சுவடியப்பா?
நானே சுயமாக கற்றதை ஏதோ எனக்கு தெரிந்த அளவில் எழுதியிருக்கிறேன்.
அப்படியா? எப்படி கூட பார்க்கலாம். படை நடுங்க வைக்கும் பாம்பை படமெடுத்து ஆட வைக்கும் பாம்பாட்டி, யானையை அடக்கி வளர்க்கும் யானை பாகன், தாங்க முடியாத வரியை விதித்து குடிமக்களை வாட்டும் அரசன், இவர்கள் அனைவரும் தானாகவே நினைப்பார்கள். ஆஹா ஆஹா, அற்புதம், அமோகம் முருகா. நீ எனக்கு மாணவனாக இருக்க கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அனைத்தும் தேவியின் அருள். அமரு முருகா, அமரு. இன்று முதல் நீதான் இந்த குருகுலத்தின் தலைமை மாணவன்.
குருதேவா, பூஜைக்கு யாவும் சித்தம் செய்துவிட்டேன்.
நல்லது முருகா, நீ சுயமாக கற்றுணர்ந்த பாடத்தை மற்ற மாணவர்களுக்கும் சொல்லிக் கொடு.
அவ்வாறே குருதேவா.
நான் தேவியின் பூஜையை முடித்துட்டு வருகிறேன். ஓம் சக்தி.
தேவிதாசன் எங்கே?
எதற்காக கூப்பிட்டீர்கள்?
நீ யாரை கேட்பதற்கு?
நானா? நீ யாரை தேடி வந்தாயோ அவருடைய தலைமை மாணவனான்.
ஓஹோ, அப்படியா? உனது குரு எனது ஆஸ்தான புலவருக்கு வரி செலுத்த வேண்டும்.
புலவருக்கு வரியா? எதற்காக?
எங்கள் புலவர் சகல பண்டிதருக்கும் தலைமையானவர், புலமை மிகுந்தவர். ஆதலால் ஏடும் எழுத்தாணியும் பிடித்து எழுத்தால் பிழைக்கும் அத்தனை பண்டிதர்களும் எனது புலவருக்கு வரி செலுத்தியாக வேண்டும்.
ஓஹோ, கல்விக்கும் வரியா? நாட்டை ஆளும் மன்னனுக்குத்தான் வரி செலுத்துகிறோம் என்றால் எழுத்தை ஆளும் புலவருக்கும் வரி செலுத்த வேண்டுமோ?
ஆம்.
கொடுக்க மறுத்தால்?
மறுப்பவர் எவரானாலும் எனது அரசபைக்கு வந்து என் புலவரை கல்விக்கு வெல்ல வேண்டும்.
வென்றுவிட்டால்?
வென்றவர் ஆஸ்தான புலவராக அரசபையில் பதவி ஏற்கலாம்.
நன்று. நாளை நாம் அரசபைக்கு வருவோம். உங்கள் ஆசான புலவரை வெல்லுவோம்.
நீயா எனது ஆஸ்தான புலவரை எதிர்த்து வெல்லப் போகிறாய்?
ஆம், எங்கள் குருநாவுடைய சமூகம் வந்து வாதாட உங்கள் ஆசான புலவருக்கு என்ன தகுதி இருக்கிறது? அவர் முதலில் எம்மை வெல்லட்டும்.
முருகா, ஆஸ்தான புலவரை அவமதிக்காதே, அரசரே அவமதிப்பது போல் ஆகும்.
தாங்கள் மலரும் தேவி நீதானே, என்னை தடுக்காதே. இனி நீ செல்லலாம்.
மீண்டும் சந்திப்பு
நாளை அரசவை.
அமைச்சரே, அந்த ஆஸ்தான புலவரை இகழ்ந்து அவருக்கு வரி செலுத்த மறுத்து குருகுலவன் வந்துள்ளானா?
அரசே, இதோ இங்கிருக்கிறேன்.
சுண்டிவிர உரலாக மாறியிருக்கிறது. உரல் எப்படி மாற போகிறோம் பொறுத்திருந்து பார்ப்போம். சுண்டிவிர உரலாக மாறியிருக்கிறது. உரல் எப்படி மாறப்போகிறதோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஆரம்பமாகலாமே.
சிறுவனே, நீ அரிச்சுவடியை வாசித்திருக்கிறாயா அல்லது பார்த்தாது இருக்கிறாயா? உனக்கு எழுத்து கூட்ட தெரியுமா? உன் பெயரை பிழை இல்லாமல் எழுதுவாயா?
ஓய் முதியவரே, உமக்கு தெரியாத எமக்கும் தெரியாத என்று இணையாதே. சிறுவன் பெரியவன் என்ற வேதத்துக்கே இங்கு இடமில்லை. புலமை அறிவை பொறுத்தது, வயதை பொறுத்ததல்ல. உன்னால் முடிந்தால் கேள்வி கலைகள் என்னை விழுத்து விடு, இல்லை என்றால் இங்கிருந்து ஓடிவிடு.
எழுத்திலே வல்லமை படைத்த எம்மை வெல்லும் துணிவு உனக்கு எவ்விதம் வந்தது?
உன்னை வெல்லலாம், தன்னை வென்றவன் எவனும் உன்னை வெல்லலாம். மன்னனாயும் கவிதை மன்னனாயும் அவன் மாடு மேய்க்கும் சிறுவதும் உண்டு. தன்னை வென்றவன் எவனும் உன்னை வெல்லலாம். எழுத்து என்பது உனக்கு எவன் கொடுத்தது? அறிவு என்பது உனக்கு யார் கொடுத்தது? எழுத்து என்பது உனக்கு எவன் கொடுத்தது? அறிவு என்பது உனக்கு யார் கொடுத்தது? கல்வியாலே வளர்ந்து வரும் ஞானமும் உண்டு, ஈசன் கருணையாலே பிறந்து வரும் கவிதையும் உண்டு. தன்னை வென்றவன் எவனும் உன்னை வெல்லலாம்.
நிறுத்துங்கள் சிறுவனே. கவிதைக்கு சொற்கள் முக்கியமா, பொருள் முக்கியமா?
பெரியவனே, புகழ்கிறேன் கேள். சொல்லென உடலுக்குள் பொருளென உயிரே தொகுப்பது கவியாகும். பொருள் இல்லை என்றால் வெறும் சொல் மட்டும் இருந்தால், பொருள் இல்லை என்றால் வெறும் சொல் மட்டும் இருந்தால் இறந்தவன் உடலாகும், இறந்தவன் உடலாகும். கைகண்ட சிற்பி கல்லில் கூட கடவுளை செய்கின்றார். அந்த கலை அறியாதவன் கடவுளை கூட கல்லா நினைக்கின்றான். கல்லென கிடப்பது சொல்லாகும், அதில் கடவுளை வடிப்பது பொருளாகும். சொல்லும் பொருளும் இணைந்து வந்தால் தான் சுவையுள்ள கவிதை உருவாகும், சுவையுள்ள கவிதை உருவாகும். சொல்லென உடலுக்கு பொருளென உயிரை தொகுப்பது கவியாகும். பொருள் இல்லை என்றால் வெறும் சொல் மட்டும் இருந்தால் இறந்தவன் உடலாகும், இறந்தவன் உடலாகும்.
சிறு பயலே, இறைவன் படைப்பில் ஒருவன் ஏழையாகவும் மற்றொருவன் பணக்காரனாகவும் படைப்பது ஏன்?
பெரிய பயலை நவில்கிறேன் கேள். பூமியை படைத்தவன் இறைவன், அதில் வேலியை போட்டவன் மனிதன். பூமியை படைத்தவன் இறைவன், அதில் வேலியை போட்டவன் மனிதன். பணத்தை படைத்தான் இறைவன், அதை குவித்து கொண்டால் ஒரு மனிதன். இது ஆதிக்கக்காரர்களின் வழியா? இது ஆண்டவன் மீதே பழியா? இது ஆதிக்கக்காரர்களின் வழியா? இது ஆண்டவன் மீதே பழியா? பூமியை படைத்தவன் இறைவன், சாதிக்கும் மனித பொறுப்பு, ஏற்ற தாழ்வுக்கும் மனித பொறுப்பு. சாதிக்கும் மனித பொறுப்பு, ஏற்ற தாழ்வுக்கும் மனித பொறுப்பு. இது கடவுளின் பங்கு கருப்பு, இங்கு கனல் போல் எரியுது நெருப்பு, அந்த நெருப்பின் நிறம்தான் சிகப்பு. இது கேட்டது உனக்கே திகைப்பு.
அரசே, இப்பொழுது நான் கேட்கப் போகும் கேள்வியால் பையன் பஞ்சாய் பறந்தோட போகிறான். அட அற்பனே, எங்கே இதற்கு விடை கொடு பார்க்கலாம். கலியுகத்தில் முடிவு எப்பொழுது என்று உன்னால் கூற முடியுமா?
அட சொற்பனே, சொல்கிறேன் கேள். அறிவுடைய மனிதர்களும் மகந்தேன் தேரேறி ஆதிக்கம் செய்யும் நேரம், அன்புடைய நங்கையரும் மகமுடைய நாயகனும் அடிமை போல் எண்ணும் நேரம், கரையுடைய நஞ்சின திருநுடைய கவிஞர்களை காலால் உதைக்கும் நேரம், கடல் பெருகி மழை பெருகி காற்று புயலாகி வரும் கலியுகம் முடியும் நேரம், தர்மநெறி பொய்த்த நதி காயங்குளம் பாடுவது தாழாது பொங்கும் நேரம், பணியுடைய முரடுகளும் படையுடைய பவர்களும் தலை தூக்கி நிற்கும் நேரம், கர்மவினை பொய்யாகி காலநேரை தவறாகி கருணை பறிபோக்கும் நேரம், கண்ணன் அவன் சொன்னபடி கண்ணதிரில் வந்துவிடும் கலியுகம் முடியும் நேரம், கலியுகம் முடியும் நேரம்.
ஆஹா, பெருமடி பெருத்த முருகா, உன் பொருள் பொடிந்த விடையால் யாம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நீ விரும்பும் கேள்வி கணைகளை எமது ஆஸ்தான புலவர் மீது தொடுக்கலாம்.
அவ்வாறே அரசே. நாம் ஆம் என்கிற ஒரு கேள்வியை ஆசான புலவர் அல்ல என்று மறுப்பாரானால் எம்மை வென்றதாக ஒப்புக்கொள்கிறேன்.
கேள், ஒன்றென்ன ஒன்பது வேண்டுமென்றாலும் கேள்.
புலவரே, நமது அரசர் புண்ணியவன் என்கிறேன், முடிந்தால் அல்ல என்று மறுத்து கூறும்.
அநீதி, அக்கிரமம், புலமைக்கு புறம்பான கேள்வி.
அமைதி அமைதி. முருகா, உன் புலமையும் திறமையும் கண்டு யாம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இனி நீ விரும்பும் கேள்வி கணைகளை இந்த ஆஸ்தான புலவர் மீது தொடுக்கலாம். சற்று முன் ஆஸ்தான புலவர் மீது கேட்ட கேள்வி அவரால் மறுத்து கூற முடியவில்லை. உன்னால் மறுத்து கூற முடியுமா?
என்னால் மறுத்து கூற முடியும். நமது அரசர் புண்ணியவான் என்று கூறினேன், ஆனால் அவர் புண்ணியவான் அல்ல. அது எவ்வாறெனில், ராஜா ராஷ்டிரகிருதம் பாவம் என்ற நீதி வாக்கின்படி நாட்டில் உள்ளவர் செய்த பாவம் அரசனையே சாரும். அதனால் அரசன் புண்ணியவான் அல்ல.
ஆஹா ஆஹா, அருமை அருமை.
முருகா முருகா, நீ கற்க வந்தவனா இல்லை கற்றுக் கொடுக்க வந்தவனா? அன்றந்த முருகன் சுட்ட பழமா இல்லை சுடாத பழமா என்று கேட்டு அவ்வையை திரளடித்தான். இன்று நீயோ எவரும் கேட்காத கேள்வியை கேட்டு எவரும் சொல்லாத பதிலை சொல்லிவிட்டாய். கல்விக்கு வரி விதித்து அறிவுக்கு அணை போட்டு ஆடாது செய்த பண்டிதர்களுக்கும் மட்டுமல்ல அவனுக்கே பாடம் புகட்டி விட்டாயப்பா. அறிவின் சுரலே, புலமையின் வித்தே, சீடனாக வந்து குருவாய் வைத்தாயப்பா. தமிழ் தாயின் தவ செல்வமே, வாழ்க வாழ்க.
தேவா.
வாழ்க வாழ்க.
எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் குருதேவா.
Pollution free. Now I invite our school children.